அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாவின் கோபத்தை அவசியமாக்கும் செயல்கள், மானக்கேடான சொல் செயல்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். வெளிப்படையான ரகசியமான மானக்கேடான காரியங்களை நீங்கள் நெருங்காதீர்கள். அல் குர்ஆன் சூரா ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நம் கண்மணி ஹஸ்ரத் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை விட அதிக ரோஷமுள்ளவர் யாருமில்லை. அதனால்தான் மானக்கேடான செயல்கள் அனைத்திற்கும் அவன் தடை விதித்துள்ளான். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐயாயிரத்து இருநூற்று இருபதாம் ஹதீத். ஒரு சமயம் யூதர்கள் சிலர் அல்லாவின் தூதர் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து அஸ்ஸாமு அலைக்கும் என்று முகமன் கூறினர். உடனே நான், அது உங்களுக்கு நேரட்டும், மேலும் அல்லாஹ் தனது கருணையிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி உங்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்ளட்டும் என்று அவர்களுக்கு பதில் சொன்னேன். அப்போது அல்லாவின் தூதர் அன்னவர்கள், ஆயிஷா, நிதானம், எதிலும் நளினமாக நடந்து கொள், மேலும் வன்மையுடன் நடந்து கொள்வதிலிருந்தும் அருவருப்பாக பேசுவதிலிருந்தும் உன்னை நான் எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐயாயிரத்து முப்பதாம் ஹதீஸ். நல்லூர்களது நற்சொற்கள். கவிஞர் ஒருவர் கூறுகிறார், மக்களில் மிக கேடு செய்யும் மனிதர் தான் பிறரை திட்டுவதை விரும்பக்கூடியவர்தான். ஆதார நூல் அத்தர்கீப் வத்தர்ஹீப் நாநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் பக்கம். இப்பண்பு கொண்டோர்கள் மீது அல்லாவின் கோபத்தை அவசியமாக்கும்.